Sri Lanka ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு ஏனைய சிறைச்சாலைகளிலும் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதா என்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொள்ளவுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையின் கைதியொருவர் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக நீதி அமைச்சின் மூத்த அதிகாரியொருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இஸ்ரேலின் பினிபிராக்கில் பணிபுரியும் இலங்கை இளைஞர் ஒருவர் இன்று ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல்களில் காயமடைந்துள்ளார். காலில் காயமடைந்த இளைஞருக்கு சிகிச்சை அளிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகத்தின் தூதுவர் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் முதல்வராக மேலதிகமான ஏழு வாக்குகளால் விராய்ஹெலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பிரதி முதல்வர் பதவிக்கு எதிர்க்கட்சி சார்பாக எந்த ஒருவரது பெயர்களும் முன்மொழியப்படாத நிலையில் ஹேமந்த் குமார் அந்த பதவிக்கு நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத நிலையில் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் முதல்வர் பதவிக்கான தேர்வு இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நகரத்தை அபிவிருத்தி செய்ய ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என கொழும்பு மாநகர சபையின் புதிய முதல்வர் விராய்ஹெலி பல்தசார் தெரிவித்துள்ளார். முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் மாநகர சபையில் உரையாற்றிய அவர் தனது வெற்றி கொழும்பு மாநகர சபையின் வரலாற்று உருவாக்கத்தை குறிக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியுள்ளதாக கூறியுள்ள அவர் கொழும்பு மாநகர சபை நாடாளுமன்றத்தை போன்றது அல்ல எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியா மாநகர சபையின் முதல்வராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டிபன் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜனநாயக தேசிய கூட்டணி உறுப்பினர் பரமேஸ்வரன் கார்த்திபன் பிரதி முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்காவின் அபிவிருத்தி குறித்து கவனம் செலுத்தும் சர்வதேசம் பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமை மீறல் விடயத்திலும் கவனம் செலுத்தி வருகின்றது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டார்க் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா ராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த பலாலி கிழக்கு அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் பொதுமக்கள் வழிபாடு செய்ய உத்தியோகபூர்வமாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன், ராணுவ அதிகாரி உட்பட்ட அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் ஆலயத்திற்கு விசேட பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டனர். சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குள் புனரமைக்கப்பட்டு வரும் மீசாலை அல்லரி வீதியின் தரம் குறித்து பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் புனரமைப்பு வேலைகள் சாவகச்சேரி உபநகர பிதா ஞா கிஷோரினால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயகத்தின் கடற்பகுதிகளில் பலத்த காற்று வீசுவதுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான எச்சரிக்கையும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது.